நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை மாநகராட்சி, அதாவது Chennai City Urban Health Mission, Greater Chennai Corporation. அதில் வந்து நிறைய வேக்கன்சி விட்டுருக்காங்க. அதாவது சுகாதார பணிகள் இந்த தலைப்பின் கீழே நிறைய வேக்கன்சி விட்டுருக்காங்க. எம்பிபிஎஸ் படித்ததுலேருந்து டென்த்து டென்த்துலேருந்து எம்பிபிஎஸ் படித்தவங்க வரைக்கும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் என்னென்ன ஜாப் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எப்போ கடைசி டேட்டு, ஆன்லைனா ஆஃப்லைனா, ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சென்னை மாநகராட்சி அப்படிங்கிறத அந்த இந்த ஜாப் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்த சென்னை பெருநகர மாநகராட்சி அந்த எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும்தான் இந்த போஸ்டிங்ஸு இருக்கும். ஸோ ஆனால் அப்ளை பண்ணுறது tamil ஆல் ஓவர் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த அனைத்து மாவட்ட கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம், எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். பாஸ் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னையில் தான் ஒர்க்கு பண்ணும் போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாநகராட்சியில் வந்து இந்த வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது வந்து பதினோரு மந்த், அதாவது பதினோரு மாதம் வந்து கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் போடுற மாதிரி நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்காக யாரும் வந்து பதினோரு மாதம் கான்ட்ராக்ட் பேசிஸில் தானே அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக நினச்சிக்கிட்டு விட்டுற வேண்டாம். என்ன அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆகணும். என்ட்ரு ஆனதுக்கப்புறம் தான் அடுத்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாமோ இல்லை அதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்னவோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான வேக்கன்சிஸ் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட், இதுக்கு வந்து எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெடிக்கல் ஆஃபீஸர் பதினஞ்சு வேகன்சி விட்டுருக்காங்க, இதுக்கு எம்பிபிஎஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து assistant public health specialist, veterinary officer, இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு விதமான கேட்டகரியில் பிரித்து வேக்கன்சி விட்டுருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா office assistant. இந்த office அசிஸ்டண்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ டென்த்துலேருந்து எம்பிபிஎஸ் முடித்தவங்க வரைக்கும் மெடிக்கல் ஃபீல்டில் இந்த எக்ஸ்ரே எடுக்கிறதுல X x ray technician course முடிச்சிருப்பாங்க, ஃபிசியோதெரப்பி முடிச்சிருப்பாங்க, நெக்ஸ்ட் வந்து லேப் டெக்னீஷியன் முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் முடித்தவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ வந்து குவாலிஃபிகேஷன் தான் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இப்போ பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட் நான் சொன்ன மாதிரி எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா எம்பிபிஎஸ் முடித்து recognised by M C I with E I S training course certificate, அதுவும் இல்லை அப்படின்னா பிஎஸ்சி இன் லைஃப் சயின்ஸ், அதாவது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள். ஆனால் அந்த பிஎஸ்சி நர்சிங் வித்து அது கூட வந்து master of public health epidemiology, நோய் தொற்று தொற்று நோய்வியல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Plus master in applied epidemiology இது முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் அப்படி இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். ப்ளஸ்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மூணு வருஷத்துக்கு குறையாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்ருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாபுக்கும் என்ன எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக வந்து நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ யாருக்கு எந்த டிகிரி வைஸாக உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து அப்ளை பண்ணுற மெத்தடு பார்த்தீங்கன்னா வந்து இது ஆன்லைன் கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் வந்து சென்னை மாநகராட்சி மாநகராட்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அப்ளிகேஷன் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து மேனுவலாக நீங்கள் ஃபில் பண்ணி அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத கூட அட்டாச் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ், உங்கள் அந்த மார்க் ஷீட்லாம் ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட சிக்னேச்சரை போட்டு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ள அதுக்கான அப் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசி பேஜாகவும் லிங்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்தால் போதும். பதினோரு மாதம் கான்ட்ராக்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் மென்ஷன் மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதில் போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு இந்த நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இதோ ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் வந்து வெப்சைட். இந்த வெப்சைட்டை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சென்னை பெருநகர மாநகராட்சியோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகிரும். அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து எப்போ போய் சேரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் புது வருடம், அந்த வருடத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் போய் சென்ட் ஆயிரணும். பை போஸ்ட்டு தான். நேரில் கொடுக்குறதா இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, டேரெக்டாக போய் அட்ரஸ் எங்கேவோ அங்கே போய் வச்சுருப்பாங்க பாக்ஸ், அதில் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் போஸ்ட்டில் போடணுன்றபோது கொஞ்சம் பிஃபோராக போட்டுருங்க. ஏன்னா போஸ்ட்டில் நம்மளுக்கு போகிறதுக்கே த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகலாம். ஸோ அதை கணக்கு பண்ணி போட்டுருங்க. அந்த அட்ரஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Member secretary C C U H M city health officer, public health department, third floor, Amma Maligai, greater Chennai corporation, Ripon buildings, Chennai three. இதுதான் வந்து அந்த லெட்டர் அனுப்பக்கூடிய அட்ரஸ். ஸோ இதை கரெக்டாக டூ அட்ரஸில் போட்டுருங்க. ஃப்ரம் அட்ரஸ் உங்களோடது, அதை போட்டுட்டு நீங்கள் இந்த போஸ்டரை அனுப்பிச்சிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு.
ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு ஃபார்மை தனித்தனியாக ஃபில் பண்ணணும். இப்போ இது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படின்னா இங்கே பாருங்கள், நேம் ஆஃப் the போஸ்ட்டுன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி போடணும். அடுத்து நேம் ஆஃப் the post, இது X-ray technician, lab technician, office assistant, typist, இந்த மாதிரியான இது எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஜாபோட நேமை இந்த இடத்துல எழுதிட்டு உங்கள் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இந்த ஃபோட்டோ ஓட்டுற இடத்துக்கு நேராக ஒட்டிட்டு இதில் கேட்டிருக்கிற டீட்டெயிலை நீங்கள் அடித்தல் திருத்தல் இல்லாமல் இங்கிலீஷில் எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பெருசாக கிடையாது. உங்களோட நேமு, ஃபாதர் நேமு, என்ன gender, date of birth. Date of birth வந்து நீங்கள் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. அதாவது என்னென்னா ஆதார் கார்டில் ஒரு மாதிரியும் இருக்குது, எஜுகேஷ்னல் அதாவது எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் மார்க் ஷீட்டு, டிசிலலாம் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்து, அதாவது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதை வச்சு ஆதாரில் மாற்றிக்கோங்க. ஆதாரில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை போட்டுருங்க. அந்த டேட் ஆஃப் பர்த் படி எவ்வளோ வயசாகுது அப்படிங்கிறத போட்டுங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஆல்ரெடி என்ன போஸ்டிங் பண்ண போகிறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் போட்டுருங்க. இப்போ சப்போஸ் ஒரு ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து நான் எம்பிபிஎஸ் மெடிக்கல் ஃபீல்டு கிடையாது, ஆர்ட்ஸ் ஃபீல்டு அப்படி இல்லை இன்ஜினியரிங் ஃபீல்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து office assistant டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான வேலைக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க என்ன பண் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வேளை இன்கேஸ் நீங்கள் பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் பிஇ முடிச்சிடலாம் வித் சர்டிஃபிகேட். அந்த ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் இது கூட ஜாயின் பண்ணி அனுப்பலாம். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. Aadhaar number, mail I D, phone number, experience ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா எதுவாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டு விடுங்க. இருந்தால் போடுங்கன்னு தான் சொல்கிறாங்க, கண்டிப்பாக போடணுன்னு சொல்லலை. அடுத்து அட்ரஸ்ஸு, பெர்மனெண்ட்டு, ப்ரெசண்ட்டு, ரெண்டு பேருக்கும் ரெண்டு அட்ரஸும் ஒரு சிலருக்கு ஒன்றா வச்சுருப்பீங்க, இல்லை ஒவ்வொரு இப்போ இருக்கிறது ஒன்று, வே வே நான் பெர்மனெண்ட் அட்ரஸ் ஒன்று அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பீங்க. ஸோ அதை கரெக்டாக போட்டுருங்க. இப்போ இதில் என்னென்ன வைக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட். இப்போ என்னோட தான் நான் அனுப்ப போகிறேன் அப்படின்னா என்னோடய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் பண்ணி என்னோடய சிக்னேச்சரை ஜெராக்ஸ்க்கு மேலே தான் போடணும். போட்டு ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது. ஜெராக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே செல்ஃப் அட்டஸ்டட் நம்மளோட கையெழுத்தை போட்டு அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar card, community certificate. Community certificate வந்து ஒரு சிலருக்கு ஒரு டவுட் வரும். என்னோடது வந்து பழைய அட்டை மாடலில் கொடுத்தது தான் இருக்குது, இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோ வச்சது இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டவுட் வரும். அது இப்போ டவுட் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம பிஃபோராக எடுத்து வச்சுருக்கணும். ஸோ இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வச்சு அனுப்புங்க. நம்மளுக்கு கால் லெட்டரோ இன்டர்வியூவோ வர்றப்போ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸ் காப்பீஸ். அடுத்து இப்போ டிகிரின்னு போட்டிருந்தீங்கன்னா அந்த டிகிரியோட சர்டிஃபிகேட்டு. அடுத்து பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டு.
ஓகே, அது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்கெல்லாம் வந்து மெடிக்கல் அந்த நர்சிங் கம க க இதில் கமிஷனில் ஏதோ சம்திங் இதில் க ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு விட்ருங்க. அடுத்து இருப்பிட முகவரிக்கான சான்றுன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் போதும். என்னென்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எடுத்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஓட்டர் ஐடி, அடுத்து panchayat municipality corporation tax receipt, அடுத்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இதில் ஏதாச்சும் ஒன்று வச்சுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. அடுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாச்சும் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான கோர்ஸு இது, அதுக்கான சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணி இது இது கூட சேர்த்து வச்சுருங்க. எதுக்காக கேட்குறாங்கன்னா இதில் வந்து டேட்டா என்ட்ரி ஒன்று வருது. ஸோ டேட்டா என்ட்ரிக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி டேட்டா என்ட்ரி ஜாபுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க அதுக்கான சர்டிஃபிகேட்டை இது கூட அட்டாச் பண்ணுறங்க. அடுத்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதை அப்ளிகேஷனில் ஒட்டணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, அதை நம்ம ஒட்டிடுவோம். இப்போ டிக்ளரேஷன் தான், இதை முடிச்சுட்டு இதில் எதுவும் வந்து பொய்யா சொல்லலை, எல்லாம் கரெக்டாக தான் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்கள் சிக்னேச்சரை போட்டு டேட் அண்ட் பிளேஸை போட்டுட்டு போடுங்க. கீ கீழே நோட்டுன்னு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். During the interview all original document should be submitted. இப்போ நீங்கள் ஒரு சிலர் வந்து இப்போ இப்போ ஜெராக்ஸ் காப்பி என்கிட்ட இருக்குது, நான் அதை அட்டாச் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எது எதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அட்டஸ்டட் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டீங்களோ இன்டர்வியூ டைமில் அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரிஜினல் சப்மிட் பண்ணணும். ஸோ அதை ரெடி பண்ணிக்கோங்க. Application should be submitted separately to each post. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனி அப்ளிகேஷன் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. If any candidate wishes to apply for multiple posts, அதாவது நமக்கு ஒரு சில பேர் நிறைய நினைப்பாங்க, நான் வந்து இதுக்கும் இப்போ எம்பிபிஎஸ் முடித்தவங்களே ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று, மெடிக்கல் ஆஃபீஸர் ஒன்று. ஸோ அவங்க ரெண்டுக்குமே அப்ளை பண்ண விருப்பப்படலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தனித்தனி அப்ளிகேஷன் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து chennai corporationஇல் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எய்மாக இருக்கும், இல்லை ஒரு ஆசையாக இருக்கும், கனவாக இருக்கும், லட்சியமாக இருக்கும், அவங்கெல்லாம் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. டேட்டை பார்த்துக்கோங்க. ஆஃப்லைனில் தான் பண்ணணும், ஆன்லைனில் பண்ணக்கூடாது. ஸோ இது நம்மளுக்கு உதவலை அப்படின்னாலும் நம்ம நண்பர்கள் யாராச்சும் சொல்ல கேட்டிருப்போம், அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்தி அப்ளை பண்ண வைங்க. So all the best. நன்றி, வணக்கம்.